நீங்கள் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமான் எப்படி அந்த கருணைக்கு உரியவராக ஆனார் என்பதை அடுத்து சொல்லுகிற ஒரு பாட்டில் இருக்கிறது. நம்ம செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் வந்துடுறேன். அதாவது இப்போ ஆற்றிலிருந்து தண்ணீர் வருகிறது. ஆற்றுக்கு எப்படி தண்ணீர் வரும்? குடகுல பெய்கிற மழை அது அப்படியே வழிந்து வந்து மேட்டூர் அணைக்கு நீர்த்தேக்கமாக வந்துச்சு. அங்கேருந்து என்னாச்சு? அப்படியே ஆறாக வந்துச்சு. அப்புறம் இடையிடையே அணைகள் தடுக்கப்பட்டு அதை மதகுகள் வாய்க்கால் வழியாக நீர் மடைமாற்றம் செய்யப்பட்டது. வாய்க்காலில் போச்சு. வாய்க்காலில் போன தண்ணி என்னாச்சு? அந்தந்த பகுதியில் போய் அந்தந்த பகுதியில் அவங்கவங்க வயலுக்குள்ளே போச்சு. வயலுக்குள்ளே போகும்போது அங்கங்கே சிறு சிறு மடை இருக்கும். அந்த மடை என்னாகும்? அடைத்து திறந்து அடைத்து திறந்து இந்த நீர் போய் அந்த மண் காய்ந்து போய் கிடந்த மண்ணை, வறண்டு கிடந்த மண்ணை பக்குவப்படுத்தியது. அப்புறம் உழவு செய்தார்கள், விதைத்தார்கள், அறுவடை செய்தார்கள். அதுக்குரிய போகம் என்ற ஒன்று விளைந்தது. இது ஒரு உழவு தொழிலில் நடைபெறுகிற ஒரு செயல். அப்படியே இந்த பகுதியில் அப்படியே கொடுத்துருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது பாட்டு, இது இந்த வரிசையில் மூணாவது பாட்டு, கடல் நிற வண்ணன் கண் ஒன்றிடந்து மறைச்சிலம்பரற்று மலரடி அடுக்கி அணிய பருதி கொடுத்த சுருதி நாயகர்க்கு அப்படிங்கிற அந்த பாட்டில் மிக அழகான ஒரு குறிப்பு கொடுத்துருக்கிறாருங்க. இதில் என்ன குறிப்புன்னு கேட்டால், வியந்து பார்க்குறார் மாணிக்க வாசகரை. நம்முடைய கற்பனை களஞ்சியமாகிய சிவப்பிரகாசர் அவரை பார்த்தோன்னே, நீங்கள் பெரிய ஆளியா நீங்கள் அப்படின்னார். எப்பா நான் நாயினும் கடையேன். அவர் அப்படி தான் பாடியிருக்கிறார். பொல்லா வினையேன் ஞாயிற்கடையாம் நாயேன் அப்படின்னு தன்னை சொல்லுகிற எல்லா இடத்துலுமே நான் பெரிய ஆள்னு எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை. நான் ரொம்ப சின்னவன், கடைப்பட்டவன், அடியார் கூட்டத்தில் வரக்கூட எனக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறார் அவருடைய வாக்கில். ஆனால் அவரை பார்க்கிற கற்பனை களஞ்சியம் சொல்கிறாரு, நீங்கள் அப்படி சொல்லலாம், நீங்கள் பெரிய ஆள்னார். எதை வச்சுங்க சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னார், உங்களுக்கு நாயன்மார் வரலாறு படிச்சிருக்கீங்களா? 63 வரலாற்றை படிச்சிருக்கிறனே. சரி, அங்கெல்லாம் படித்து பாருங்கள். ஒவ்வொரு நாயன்மாரும் சிவபெருமானுக்கு ஆளாகணுங்கிறதுக்காக என்னென்ன பண்ணாங்க தெரியுமாயா? ஒருத்தர் கண்ணையே கொடுத்தாரு இல்லையா? ஒருத்தர் தன்னையே கொடுத்தாரு, தன் மனைவியை கொடுத்தாங்க, மண்பாண்டம் கொடுத்தாங்க, சம்பாரித்த பொருள்லாம் கொடுத்தாங்க. இப்படி தலைமுடியை விளக்கேற்றியவர் இருக்கிறாங்க. கழுத்து ரத்தத்தை அறுத்து நான் இனி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு எத்தனை விளக்கெரிப்பதற்காக தன் உதிரத்தையே கொடுத்து விளக்கேற்றியவர்கள் இருக்கிறார்கள். தலைமுடியை அறிந்து விளக்கேற்றியவர் இருக்கிறாங்க. மண்பாண்டம் கொடுத்து தொண்டு செய்தவர் இருக்கிறாங்க. வறுமை இருந்த போது உணவு கொடுக்க, இப்படி எதுக்கு எத்தனை பண்ணாங்க? எல்லாரும் வேற ஒன்றும் இல்லைங்க, சிவபெருமானுக்கு ஆளாகணும்.
எதுக்கு எத்தனை பண்ணாங்க? அந்த பெருமானுக்கு அடியேன் அடியேன் என்று ஆளாக வேண்டும் என்பதற்காக இத்தனை பாடு பண்ணாங்க. சரி, அப்போ கையிலையில் இருக்கிற பெருமான் இந்த நாயன்மார்களை எல்லாம் தன் அன்பன் ஆக்கணுங்கிறதுக்கு அவங்கள அதை பண்ண வச்சு இதை பண்ண வச்சு இதை பண்ண இப்படியெல்லாம் செய்து தானே அவங்க ஆனாங்க. ஆம், ஆனால் உமக்காக மட்டும் அவர் ஆளாக வராரியா? ஏன் குதிரை வாங்கக்கு நீங்கள் போனால் குருநாதராக வரார். அப்புறமேலு பாண்டி நாட்டில் மன்னன் குதிரை கேட்குறா, என்ன பண்ண அவர் குதிரையை யானை மேலே வரக்கூடிய பெருமான் என்ன பண்ணுறாரு? இடப வாகனத்தில் வருகிற பெருமான் அதெல்லாம் விட்டு போட்டு சரி வா manicka vasagar பொருள் நம்ம குதிரையில் போகலாம் அப்படின்னு உமக்காகத்தான் ஏன் குதிரையில் வந்தார். அதோடு மட்டுமா போனார்? பாண்டி நாட்டின் சட்டி எடுத்து மண்ணை தலையில் சுமந்தார். எங்கேயாவது பார்த்தது உண்டா? இறைவன் உமக்காகத்தான் ஏன் கூலி ஆளாக வந்தார். உமக்காக ஒரு மண்ணை சுமக்கக்கூடிய கூலி ஆளாக வந்தார். வந்தது மட்டுமா பண்ணார்? மண்ணையும் சுமந்தார். பாண்டிய மன்னனுடைய கோலால மொத்தும் உதையும் அடியும் வாங்கினாரே. எங்கேயாவது இந்த வரலாறு உலகத்தில் உண்டாயா? அப்போனா நீ என்ன சாதாரண ஆளாப்பா? மற்றவர்களையெல்லாம் தன்வயப்படுத்துவதற்கு இறைவன் அவங்க அவங்கள ஒன்றொன்று செய்ய வைத்தார். ஆனால் உம்மை தன் அன்பன் ஆக்கறக்கு அவர் தான் மண்ணை சுமந்தார், அவர் தான் குதிரையில் வந்தார், அவர் தான் பிரம்படி பட்டு கொண்டாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன சாதாரண ஆளா சுவாமி? இப்போ நீங்கள் இப்படிலாம் சொன்னால் என்ன ஆகுங்க? அவர் ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்கிறவர் இன்னும் என்ன பண்ணுவார்? இன்னும் அப்படியே அழுது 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 நிற்பவர் மணிவாசன். இதெல்லாம் தான் அவருடைய நெஞ்சை கரைக்க செய்கிறது. ஏன்? எவ்வளோ பெரிய பெருமான், யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான். யார்? இந்த உலகத்திலேயே எல்லா பொருளையும் கடந்து நிற்கக்கூடிய ஒருவன் இறைவன் ஒருவன் தான். அவனுக்கு மேலே ஒரு பொருளே இல்லை. சரி, நான் எங்கே இருக்கிறேன்? எல்லாத்தையும் நிற்க வச்சிங்கன்னா கடைசியில் நிற்பேன் நான். எப்படிப்பட்டது? கடைப்பட்டவர்களிலும் கடைப்பட்டவன் நான். அவரோ முதல் பொருள், எல்லாவற்றுக்கும் முதல் பொருளாக மேலா நிற்கிறவர். நான் யாரு? கடைப்பட்ட பொருளுக்கும் கடைப்பட்டாக பொருளாக நிற்பவன். எனக்கு போய் இந்த வாழ்க்கையா பெருமானே? அவர் நினைக்கிறார், கடைப்பட்டு கிடக்கிற எனக்கு இவ்வளோ உயர்ந்த கருணையை கொடுக்குறீங்களே பெருமானே, என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியல, இவ்வளவு அன்புக்கு நான் உரியவன் அல்ல என்று அழத் தொடங்குகிறார் மணிவாசக பெருமான். எனவே Thiruvasagam நெஞ்சை ஏன் கரையச் செய்துன்னு கேட்டால் அவர் கரைந்து கரைந்து போகிறார். பெருமானே, எந்த தகுதியும் இல்லாத என்னிடத்தில் நீ இவ்வளோ பெரிய கருணையை நீ எனக்கு அருள் செய்கிறாய் என்றால் அந்த கருணைக்கு உரியவர்கள் எத்தனை பேர் காத்து கிடக்கிறாங்க பெருமானே. அவங்களெல்லாம் விட்டு போட்டு என்னை போய் ஒரு அன்பன் நினைத்து கொண்டு என்னை வந்து உன் திருவடிக்கு ஆளாக்கி இருக்கிறாயே, இதற்கு நான் திருப்பி உனக்கு என்ன செய்யட்டும்னார். நான் என்ன செஞ்சாலும் அது ஈடாகாதுன்னார்.
நான் ஏதாவது செய்ய தோணுது அப்படின்னு செஞ்சால் அது உன் கருணைக்கு ஈடாகுமான்னு கேட்டால் இல்லை, நான் எது செய்தாலும் அது உன் கருணைக்கு ஈடாகாது என்று மணிவாசகர் நூல் முழுக்க சொல்லியிருக்கிறார். இதுதான் அதுக்குள்ளே நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. அது மட்டுமல்ல, அத்தகைய வாதவூர் அடிகளுடைய பாடல் எத்தகையது அப்படின்னு கேட்டால், இந்த நூலை இடையில நிறைய பாட்டு இருக்குது. கடைசி பாட்டை சொல்லி நான் இந்த பகுதியை முடிச்சிருவோம். அந்த 40வது பாட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், 245வது பாட்டில். அந்த பாட்டில் என்ன சொல்றாரு பாருங்க, ஒரு வரி ரொம்ப ஆழமான வரி. அது என்ன சொல்றாரு? செய்யவார் சடை தெய்வ சிகாமணி. செய்ய வார் சடை, செய்யனா சிவந்த, வார்னா நீண்டன்னு அர்த்தம். சிவந்த நீண்ட சடை உடைய தெய்வ சிகாமணி. தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். சிகாமணி அப்படின்னா குருமணின்னு பேர். மணிகளுக்கெல்லாம் உயர்ந்த மணி குருமணின்னு பேர். நம்ம இப்போ உருத்திராக்க மாலை போட்டுக்கிறோம், 54 மணி இருக்கும். அதில் ஒரு மணி தனித்து சிறப்பாக இருக்கும். ஏன்? அந்த மணிகளுக்கெல்லாம் அதுதான் நாயகமணி என்று பெயர். அது மாதிரி எத்தனையோ தெய்வம் இருக்கிறது. தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் நீ, தெய்வ சிகாமணி. சிகை என்றால் தலைன்னு அர்த்தம். தலைமணி, இருப்பதிலேயே உயர்ந்த மணி என்பதனால தெய்வ சிகாமணி அப்படின்னு சொன்னார். எனவே செய்யவார் சடை தெய்வ சிகாமணி பாதம் போற்றும், அவருடைய திருவடி தாமரைகளை போற்றுகின்ற வாதவூர் அன்ப, திருவாதவூரில் அவதரித்த அன்பரே. இவர் சொல்றார், யார்? கற்பனை களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஞானி சொல்லுகிறார், வாதவூர் அன்ப. அடுத்து சொன்னார், பா எனப்படுவது உன் பாட்டு. பாட்டுன்னா உன் பாட்டு தான் ஐயா. ஏங்க அவரு பாட்டு, அதெல்லாம் பாட்டு இல்லை, பாட்டுன்னா உன் பாட்டு தான் அப்படின்ட்டார். பா எனப்படுவது உன் பாட்டு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். ஏன்? பூ எனப்படுவது பொறிவாள் பூவே. ஒரு இலக்கணம் சொன்னார். பூ என்றால் எதை குறிக்கும்? இது இலக்கணம்ங்க. பூன்னு சொன்னீங்கன்னா தாமரையத்தான் குறிக்கும். ஏன் வேற பூவை குறிக்காதா? வேற பூவாக இருந்தால் நீங்கள் சொல்லணும் என்னென்னு, மல்லிகை பூ, முல்லைப்பூ அப்படின்னு அந்த பூவின் செண்பகப்பூ அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அந்த பூவை குறிக்கும். நீங்கள் வெறும் சொல்லலை, ஏப்பா தம்பி போய் பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் தாமரையத்தான் குறிக்கும். பூன்னு சொன்னாவே அது இலக்கணம் வகையால் பூ என்றால் தாமரை பூ. அது மாதிரி பாட்டுன்னு சொன்னால் உம்பாட்டு தான்.
உன் பாட்டுக்கு மேலே என்ன பாட்டு இருக்குது அப்படின்ட்டார். இப்படின்னா ஒரு இலக்கணத்தை காட்டி இதை சொல்லுகிறார். ஏன்? அவங்கள இலக்கணத்தில் நன்கு தோய்ந்தவர்கள். துறவியாக இருந்தாலும் கூட இலக்கணம் நன்கு கற்று உணர்ந்த பெருமக்கள். நம்முடைய இந்த கற்பனை களஞ்சியம் என போற்றப்படுகின்ற சிவப்பிரகாசர், இவர் பாடியது நால்வர் நான்மணி மாலைன்னு 40 பாட்டு இருக்குது. ஞானசம்பந்தருக்கு 10 பாட்டு, நாவுக்கரசருக்கு 10 பாட்டு, சுந்தரருக்கு 10 பாட்டு, மாணிக்கவாசகருக்கு 10 பாட்டு. அதில் இப்போ நம்ம 2 பாட்டை முழுசாக பார்த்தோம். இப்போ கடைசி பாட்டை பார்க்கும்போது பா எனப்படுவது உன் பாட்டு, பூ எனப்படுவது பொறிவால் பூவே. பூ என்றால் தாமரை, பா என்றால் உன் பாட்டு. இது ஒரு மேற்கோள் காட்டி இந்த அழகு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நூலை நாம் படிக்கலான்னு இருக்கிறோம். எங்கே வந்து நிற்கிறோம்? இந்த நூலை இன்னும் இடையில பாட்டெலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்லலை. ஏன்? பெரியவர்கள் திருவாசகத்தை எப்படி பார்த்துருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா நம்ம கையில் இந்த புத்தகம் இருக்குது, 30 ரூபா கொடுத்தா நம்ம கையில் கிடச்சிரும். அப்படிங்கும்போது சாதாரண புத்தகமாக இல்லை நினைக்கிறோம். இல்லை, இது எவ்வளவு உயர்ந்த நூல். இந்த புத்தகம் வடிவத்தில் சிறிதாக இருக்கலாம், அது எழுத்தாக இருக்கலாம். அந்த எழுத்தை கடந்து அது உணர்த்துகிற பொருள் மிக உயர்ந்த பொருளை உணர்த்துகிறது. அப்போ என்ன பொருள்னு கேட்டால், நீங்கள் திருவாசகத்தை கையில் வைத்திருக்கும் போது என்ன உணர்வு தோன்றணும்? இங்கே இப்போ நம்ம படித்த பாட்டை வைத்துக்கொண்டே சொல்லணும்னா, திருவாசகத்துக்கு நம்ம சொல்ல முன்ன சொன்னாங்க, வாசகம் உன்னுடைய வாசகம்தான் வாசகம், இதற்கு வாச்சியம் வெய்தோள் இடத்தவனேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ இந்த நூலுக்கு பொருள் எதுன்னு கேட்டால் சிவபெருமான் தான் இதுக்கு பொருள், அம்மையப்பர் தான் பொருள் அப்படின்னு அர்த்தம். இப்போ புத்தகம் கையில் வச்சுருந்தா என்ன அர்த்தம்? சிவபெருமான் என் கையில் இருக்கிறான்னு அர்த்தம். நீங்கள் இந்த புத்தகத்தை கையில் எடுக்கும்போது சிவபெருமான் என் கையில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நெஞ்சை உருக்க வச்சிருது. இது எத்தனையோ புத்தகம் நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டில் பல நூறு புத்தகங்கள் வாங்கி வச்சுருப்போம். எது எது? பொன்னியின் செல்வம் இருக்கிறது, சாண்டியனுடைய நாவல் இருக்கிறது, இன்னும் கிரைம் நாவல்லாம் வச்சுருப்போம். அப்புறம் குமுதம், ஆனந்த விகடன், எத்தனை பத்திரிக்கை இருக்குது, புத்தகத்துக்கு பஞ்சம். அந்த புத்தகத்தோட ஒரு புத்தகம் இது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த Thiruvasagam உருக்கத்தை கொடுக்காது. இது அந்த நூல் அல்ல. இது எது? இது அப்படி கையில் தொடும்போதே உங்களுக்கு என்ன தோணணும்? சிவபெருமானை தொட்டு நிற்கிறேன்யா அப்படி இந்த நூலை தொட்டால் சிவபெருமானுடைய திருவடியை தொடுகிற உணர்வு நமக்குள்ளே வரணும். அப்படி வருமாயா? வரணும் என்பது ஞானிகள் சொன்ன வாக்கு. பாரதி ஒரு பாட்டில் சொல்லார், தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, உன்னை தீண்டுகிற இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
அதனுடைய தீயில நம்ம வச்சு சுடாதான் என்ன சுடும். ஆனால் அவர் பாடுறாரு, எனக்கு உன்னை தொட்ட மாதிரியே இருக்கியான்னார். ஏன்? அவருடைய அறிவு இறைவனுக்குள்ளே கலந்து நின்றதுனால உலகத்தை பார்க்கும்போது அவருடைய நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை நீங்களாம் சிந்தித்து பார்க்கணும். இன்றைக்கி நாம் பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதியார் மேலே மிகப்பெரிய விருது, பாரதியார் இருக்கை, இத்தனையும் அரசு இன்னைக்கு கொண்டாடுகிறது. ஆனால் வாழ்ந்தபோது அவரை கொண்டாடலை பாரதியார். எப்படி வாழ்ந்தார்? உணவுக்கு வழி இல்லாமல் இருந்தார் என்பது வரலாறு. அவருடைய சாப்பாட்டுக்கு அவருக்கு பற்றாக்குறை நிலை, வறுமையின் பிடியில் இருந்தவர் பாரதியார். அவர் ஒரு கோட்டு ஒன்று போட்டிருப்பார். ஏன் அந்த கோட்டை கழட்டாமே இருந்தார்னு ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு தெரியல. அப்போ தான் சொன்னார், அதுக்குள்ளே போட்ட சட்டை கிழிந்திருந்தது, அது தெரியக்கூடாது என்பதற்காக கோட்டு போட்டிருந்தார். அத்தனை வறுமையில் இருந்த பாரதியார் தான் பாடினார். என்ன பாடினார் தெரியுமா? கடவுளை பார்த்து பாடும்போது, இப்படி என்னை கொண்டாந்து வறுமையில் வச்சுட்டியே கடவுளே, நீ இப்படி பண்ணலாமா, நீ உனக்கு கருணை இருக்குதா அப்படின்லாம் பாடல அவர். அத்தனை வயிற்று சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தனக்கு உடுத்துவதற்கான போதிய உடை இல்லை. ஆனால் பாடும்போது பண்ணார், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய்னார். அப்போ என்ன தெரிகிறது? நீங்களாம் சிந்தித்து பார்க்கணுங்க. இந்த வரிகளை கொஞ்சம் நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். அவருக்கு வயிற்றுக்கு கூட உணவு இல்லை, ஆனால் அவர் என்ன பாடுறாரு? எத்தனை கோடி இன்பம் வைத்தான்னு பாடினாரே, என்னை பொய்யா பாடிட்டு போயிட்டாரா? புகழ்ந்து பாடணுங்கிற அப்படி பாடிட்டாரா? இல்லைங்க. நீங்கள் நினைத்து கொள்கிறோம், உடம்புக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது தான் இன்பம் என்று கருதுகிறோம். அது தற்காலிகமானது, நிரந்தரமானது அல்ல. அறிவுக்குள்ள இன்பம் வரணும், அதுதான் நிரந்தரமானது. இந்த உடலுக்கு இப்போ பசிக்குது, சாப்பிட்றோம். அடுத்து 2 மணி நேரம் கழிச்சா மறுபடியும் சாப்பிட்ணும், திருப்பி மறுபடியும் சாப்பிட்ணும், சாப்பிடுவோம் தோணும். சரி நாளைக்கு ஒரு நாள் சாப்பிட வேணாம், இன்றைக்கே சேர்த்து சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சாப்பிட முடியாது. நீ ஒரு நாள் சாப்பிடாமல் இருனாலும் அது ஒத்துக்காது, சேர்த்து சாப்பிடுனாலும் அது ஒத்துக்காது. அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டா தான் அந்த வயிற்றுக்கான உணவு வேண்டும். இந்த உடல் வகையாக நாம் பெறுகிற உணவுப் பொருள் வழியாக பெறுகிற இன்பங்கள் எல்லாமே எதுவாக இருந்தாலும் அவை எல்லாமே தற்காலிக இன்பம்தான். எது நிரந்தர இன்பம்? அறிவால் பெறப்படுகிற இன்பம்தான் இன்பம்ங்க. பாரதிக்கு அந்த இன்பத்தை இறைவன் கொடுத்திருந்தான். அறிவால் பெறக்கூடிய இன்பத்தை கொடுத்ததுனால அவர் பாடுகிற பொழுது எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய்னார். அவர் ஒரு கற்பனைக்காக அந்த வரியை சொல்லலை, சத்தியமான வரியாக அதை பதிவு செய்தார். எத்தனையோ அருளாளர்கள் அந்த வாழ்க்கையில் அவங்க அறிவுக்குள்ள, இப்போ நமக்கு இன்பம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அறிவுக்குள்ள தான் இருக்குது. எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக Thiruvasagam சொல்லுது. இன்பம் எங்கேயா இருக்குது? உங்கள்கிட்ட தான் இருக்குதுன்னார். எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா உங்கள்கிட்ட தான் இருக்குது. அவர் தான் சொன்னார், சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. யாருக்கெல்லாம் அறிவு அழகாக இருக்குதோ அவங்களாம் சிவபெருமானை பாடுவாங்கன்னார். யாரெல்லாம் சிவபெருமான் பாடலைன்னு அதையே நான் சொல்லுவானே. யாருக்கு அறிவு அழகாக இருக்குதோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இறைவனை பாடுவாங்க. அப்போ எனக்கு நான் பாடலைங்களே அப்படின்னா அது நன்றி வணக்கம், அதை பற்றி நான் சொல்ல விரும்பலைங்க, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு பாஸ் பண்ணி போக வேண்டியது தானே. நம்ம போய் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அப்போ யாரால் சிவபெருமானை நேசிக்கிறோமோ அதுக்கு என்ன வேணும்? தவம் இருக்கணும். தவம் இல்லாமல் சிவபெருமானை நேசிக்க முடியாது. அவரை விரும்பணும்னா நமக்கு ஒரு பண்டை தவம் இருக்கணும். இந்த பண்டை தவம் என்பது ஒரு பிறவியில் செய்யப்படுவதில்லைங்க, அது பல கோடி பிறப்பில் ஈட்டுவது. ஒரு நாள் ரெண்டு நாளில் சம்பாதிக்கிறது அல்லது. இன்றைக்கி அந்த தவம் என்பது செத்து செத்து பிறந்த பிறவிகளில் ஏற்கனவே சம்பாதித்து வைத்திருந்தால் இன்னைக்கு வாய்ப்பு தருவார். இன்னைக்கு செய்யப்படுகிற தவம் நாளைய வாய்ப்பை இன்னும் வலிமைப்படுத்தி கொடுக்கும், இன்னும் நாளைய வாய்ப்பை பிரகாசமாக்கி கொடுக்குமே ஒழிய நேற்று தவம் செய்யாமல் இன்னைக்கு இறைவனை நாம் நினைக்க முடியாது. இது தேவாரம் சொல்லுது, பண்டு செய்த பாவத்தால், முன்ன செஞ்ச பாவம் இந்த பிறப்பில் இறைவனை நினைக்க விடாமல் தடுக்கும்னர். முந்தி செய்த பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாதுனர். முன்னை செய்த பாவம் இந்த பிறப்பில் நினைக்க, இப்போ இன்றைக்கி சும்மா உதாரணம் சொல்கிறேன், இன்றைக்கி ஏதோ நாள் நல்ல நாளுங்கிறாங்க, கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன் அப்படிமா, கோயிலுக்கு போகலான்னு நினைப்பு வரும். ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்காம என்ன பண்ணும்? தொழில்லையோ அல்லது யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்துடுவாங்க, ஏதோ ஒரு வேலை வந்துடும், அன்னைக்கு அந்த வேலையை செய்ய விடாமல் நின்றுடும். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு வேலை வந்துருச்சுங்க, வரலான்னு நினச்சேன், வர முடியாமல் போயிடுச்சு, சாரி, அப்புறம் அடுத்த முறை வரேன் அப்படின்னு போயிடுவோம். அப்போ நம்ம ஏன் அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியல, அந்த தடை ஏன் வந்துச்சு? நம்ம அந்த தடைக்கு வேறு காரணம் சொல்லிட்டு இருப்போம். ஒரு சொந்தக்காரர் வந்துட்டாங்க, ஒரு ஃபோன் வந்துருச்சு, அது வந்து, இதெல்லாம் சும்மா வெளியில் சொல்லப்படுகிற காரணம். அடிப்படையான காரணம் என்னென்னா, உள்ள நம்ம நெஞ்சுக்குள்ளே தவம் இல்லை, எனவே அது கூட்டு வைக்கல. அந்த தவம் இருந்துன்னு என்ன பண்ணும்? அந்த தடை அந்த ஃபோனை 9 மணிக்கு வர வேண்டிய ஃபோனை 12 மணிக்கு வர சொல்ல போகுது. ஏன்? அதுக்குள்ளே நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவீங்க.
வந்த பிறகு போன் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அடடா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுமே இருக்கும். நீங்கள் ஒருவேளை போக கிளம்பும்போது போச்சுன்னா, அடடா இது வேற வந்துச்சே, இந்த இலவு கட்டுட்டு கோயிலுக்கு எப்படி போகிறது, முதல்ல முதல்ல இலவுக்கு போயிட்டு வந்துடுவோம், கோயிலுக்கு அப்புறம் போயிட்டா போகுது. அப்புறம் என்ன வச்சுக்குவோம், அப்புறம் வேறு நம்ம பங்காளி வேறு போச்சு, அப்புறம் 3 மாதம் அடப்பா 6 மாதம் அடப்பான்னு வேறு தெரியல, தீட்டு வேறு வந்துச்சு, இந்த நாள் எதுக்கு கோயிலுக்கு ஏன் போவானே, தள்ளி போடும், முதல்ல அங்கே போவோன்னு போயிடுவோமா இல்லையா? ஓ ஃபோன் வந்துச்சு, ஓரமாக எடுத்து வை. இப்போ நீங்கள் கொஞ்சம் பக்கம் இந்த ஃபோனை ஓரமாக வச்சு, ஏன் எனக்கு ஃபோனே வரல, ஏன் சாமி கும்பிட்டு போய் பார்த்துட்டா போது போ அப்படின்னு நினைப்பு வந்துடும். எப்போ தவம் இருந்துச்சுன்னா, தவம் கொஞ்சம் பழுதுபட்டு இருந்துன்னு என்ன பண்ணும், இந்த செய்தியை காதில் வாங்கிட்டு கோயிலுக்கு போன வண்டி யூட்டர்னை போட்டு அடுத்து இலவு போக வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. நான் சொல்வது நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்க. வாழ்க்கையில் அனுபவத்துக்கு வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், நீங்கள் இந்த இடத்துக்கு போகணுன்னு எத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தோம், அட போகிற அன்னைக்காயா இப்படி இது போகணும், இப்போ போயிடும் அப்போ போயிருந்து கிடந்தாங்க, கடைசி நாம் கோயிலுக்கு போகிற அன்னைக்கா இது போகணும் அப்படின்னு வந்து நிற்கிற அன்னைக்கு தான் கேள்விக்கு பதில் தேடணும். அப்போ நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அன்றைக்கி திருவாசக வகுப்பில் சொன்னாங்க ஐயா, முந்தி செய்த பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாது. அந்த நாம் தவம் செய்யணும். தவம் செய்யாமல் இறைவனை நோக்கிய பயணம் ஒரு உயிருக்கு ஒருபோதும் வாய்க்காது. நீங்கள் உலகியல் இருக்கிற மற்ற செல்வங்கள் மற்ற சூழல்கள் எல்லாம் வேறு, அவனை நோக்கிய பயணத்துக்கு தவம் இன்றியமையாத ஒன்று. அது இருக்கா இல்லையான்னு எப்படியா தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், அவரை வணங்குறோம் இல்லையா, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நாம் ஏதோ செஞ்சிருப்போம் போல தான் இருக்குது. இப்போ அவரை ஏன் வணங்குறோம்? இருப்பதால தான் வணங்குறோம். நமக்கு அந்த தவம் இருக்கிறனால தான் இந்த பிறவியில் நம சிவாய சிவாய நம என்ற பேரை சொல்ல வச்சிருக்கிறாரு. சொல்லும்போது காதை பொத்திக்காமல் கேட்க வச்சிருக்கிறாரா இல்லையா? இல்லைன்னா தயவு செய்து கம்முன்னு இருக்கிறீங்களா அப்படின்னு காது கையை அடைச்சிக்குமா இல்லையா? வேறு ஏதாவது பேசுனா பேசு, சும்மா நமச்சிவாய் நமச்சிவாயின்னு பேசியிருந்தீங்கன்னா பாரு அவ்வளோதான், கோவம் வந்துடும் உனக்கு, வேறு பேசியா அப்படின்றமா இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் சொல்லுங்கள், நான் தான் போகத்தான் முடியல, போன நீங்கள் சொல்கிறீங்க, கேட்கவாது செய்வோமே சொல்லுங்கன்னு கேட்போமா இல்லையா? அப்போ அந்த கேட்பதற்கு ஒரு தவம் இருக்கணும். முதல்ல போகிறதுக்கு ஒரு தவம் வரணும். அதை போனால் அதை போனவங்க வந்து சொன்னால் அதை கேட்பதற்கு என்ன இருக்கணும்? ஒரு தவம் இருந்தால் தான் கேட்க முடியும். இல்லைன்னா என்ன எனக்கு வேறு வேலை இருக்குது, போய் உன் வேலையை பார்க்குறியா? அட ஒரு நிமிடங்க நான் சொல்ல கேளுங்க, எல்லாம் நீ என்ன சொல்லுவ போகிற கம்முன்னு அப்புறம் பார்த்துக்கலான்னு போயிடும். கேட்பதுக்கு கூட அறிவு என்ன பண்ணாது, வினை இடம் கொடுக்காது. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னா இறைவனுடைய கருணை நமக்கு எங்கே துணை நிற்கிறது என்பதை அவரை நோக்கிய செயலில் நமக்கு என்ன வாய்ப்பு, ஒரு விளக்கேற்றுற வாய்ப்பு கிடைக்குமா? அது புண்ணியத்தால் தான். ஒரு பூ வச்சு கும்புற வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? அது ஏற்கனவே செய்த புண்ணியத்தால் தான். இல்லைன்னா வீட்டில் செடி இருக்கும், பூ இருக்கும், சாமியும் இருக்கும், நாமளும் இருப்போம், ஆனால் பூ வைக்க மாட்டோம்.